எண்ணாகமம் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஒரு பரதேசி உங்களிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டுமானால் அவன் அதை பஸ்காவின் கட்டளைப்படியும் அதன் முறைமையின்படியும் ஆசரிக்க கடவன். பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே கட்டளை இருக்க வேண்டும் என்று சொல் என்றார். பாருங்க, அவன் விருப்பப்பட்டால், கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் விருப்பப்பட்டால் அவன் ஏற்றுக்கொள்ளலாம். அவன் ஏற்றுக்கொண்டு யூத முறைமைப்படி அவன் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பஸ்கா எந்த முறைமையின்படி ஆசரிக்கப்பட வேண்டுமோ அந்த கட்டளையின்படி அந்த முறைமைகளை அவன் கை கொண்டு அவன் ஆசரிக்க வேண்டும். இதெல்லாம் அவன் செஞ்சா அவன் இனி பரதேசி கிடையாது, அவன் சுதேசியா இருப்பான் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறாரு. இதனாலதான் இந்த யூதர்கள் கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும் என்றால் விருத்த சேதனம் பண்ண வேண்டும், பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும், இதெல்லாம் ரொம்ப அவசியம் என்று போதிக்கிறார்கள். இவங்களால பவுலின் போதனையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இவ்வளவு சுலபமா தேவனிடத்தில் வர முடியுமா, இவ்வளவு பெரிய தேவனிடத்தில், பரிசுத்தமான தேவனிடத்தில் வர முடியுமா என்று நினைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நாங்களும் எங்கள் பிதாக்களும் தலைமுறை தலைமுறையாய் யூத மார்க்கத்தில் இருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாய் யூத முறைமைகளை, நியாய பிரமாணங்களை எல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இப்போ பவுல் அதெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம், அதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கேக்குறாங்க. இந்த யூதர்களுக்கு இன்னும் புரியல பாருங்க, இந்த நியாய பிரமாணங்களை எல்லாம் முழுவதுமாக கடைபிடிக்க முடியாது என்றும் அதனாலதான் இவங்க இன்னும் அந்த பலிகளை எல்லாம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு புரியவே இல்லை. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய வசனங்களை பார்ப்போம். இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது. பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? வருஷந்தோறும் ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பலி செலுத்திட்டு இருக்காங்க. எப்போ? பழைய உடன்படிக்கையில. ஆனால் அவர்களுக்கு தெரியல, இந்த பலிகள் நம்மளை பரிசுத்தமாக்காது, அவை நம்மளை பூரணப்படுத்தாது என்று அவங்களுக்கு தெரியல. ஏன் அது பூரணப்படுத்தாது? அந்த பலிகளை செலுத்தியதால் தாங்கள் பூரணர் என்று ஏன் அவர்களால் உணர முடியவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரமாணமும் பலிகளும் என்ன சொல்லுகிறது? நான் ஒரு பாவி, எனக்குள்ள பாவம் இருக்கிறது, என்னால அந்த பரிசுத்த தேவனிடத்துல போகவே முடியாது என்பதை காட்டுகிறது. நான் பாவி அல்ல, நான் சுத்தம் ஆயிட்டேன்னு சொல்லி என் மனசாட்சி கூட எனக்கு சொல்ல மாட்டேங்குது. அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் நான் போய் ஒரே விதமான பலி செலுத்தி கொண்டே இருக்கிறேன். பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி அப்படின்னு சொல்லி பலி மேல பலி செலுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பலி செலுத்துறேன், வருஷ வருஷம் பலி செலுத்துறேன். அது மட்டும் இல்ல, அது நான் பாவி என்பதை எனக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நான் பலி செலுத்தும் போதும் நான் பாவி பாவி என்று அது என்னை நினைவு கூறும்படியாகவே இருக்கிறது. மூன்றாம் வசனம் பார்ப்போம். அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது.
என்ன, அந்த மனசாட்சி நான் சுத்தமாயிட்டேன்னு எனக்கு சாட்சி கொடுக்காததுனால, அது எனக்கு சாட்சி கொடுத்திருந்தா நான் அந்த பலியை நிறுத்தியிருப்பேன். என் மனசாட்சி எனக்கு சாட்சி கொடுக்காததுனால இந்த பலிகள் எல்லாம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் நான் பலி செலுத்திட்டு இருக்கேன், ஒவ்வொரு வருஷமும் நான் பாவி என்று நான் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு தான் அந்த நியாயப்பிரமாணமும் பலிகளும் காட்டுகிறது. 4ஆம் வசனம், அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. ஒவ்வொரு வருஷமும் இவங்க போய் பலி செலுத்துறாங்க. அவங்களுடைய மனசாட்சி அவங்களுக்கு உணர்த்தல, நீ சுத்தமாயிட்ட, நீ பாவி அல்லன்னு அவங்களுக்கு உணர்த்தல. அதனால ஒவ்வொரு வருஷமும் போய் பலி செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காளையும் வெள்ளாட்டுக்கடாவையும் அவங்க பலி செலுத்துறாங்க இல்லையா, அந்த ரத்தத்தினாலதானே பாவ நிவர்த்தி ஆகுதுன்னு அவங்க நம்புறாங்க. இப்போ இந்த காளையும் அந்த வெள்ளாட்டுக்கடாவனுடைய ரத்தமும் அவர்களுடைய பாவத்தை முழுவதுமாக நிவர்த்தி செய்யாது என்பதையும் அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அந்த ரத்தம் அவங்கள முழுவதுமா சுத்தப்படுத்திடும், அவங்கள பரிசுத்தமாக்கிடும் அப்படின்னு நம்புறாங்க. அது நம்பினா எதுக்காக அவங்க மறுபடியும் மறுபடியும் போய் பலி செலுத்தணும் இல்லையா? அவங்க அது அந்த ரத்தம் நம்மளை சுத்திகரிக்குதுன்னு நம்பினாங்கன்னா ஒரு தடவை பலி செலுத்தினாலே போதுமே, எதுக்காக ஒவ்வொரு தடவையும் அவங்க பலி செலுத்தணும் இல்லையா? இதுவும் அவங்களுக்கு தெரியல. இந்த காளையுடைய ரத்தமும் ஆட்டுக்கடாவனுடைய ரத்தமும் என்னுடைய பாவங்களை நிவர்த்தி செய்யாது என்பது அவங்களுக்கு விளங்கவில்லை. 5ஆம் வசனம், ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். இங்கே கிறிஸ்து என்ன சொல்றாரு? பிதாவாகிய தேவன் பலியையும் காணிக்கைகளையும் அவர் விரும்பவில்லையாம். அதனால அவருக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினாராம். யாருக்கு? கிறிஸ்துவுக்கு. ஏன்னா கர்த்தருக்கு நல்லாவே தெரியும், இந்த பலிகளும் இந்த காணிக்கைகளும் அவர்களை பரிசுத்தமாக்காது, அவர்களை பூரணப்படுத்தாது என்று. அதனாலதான் கிறிஸ்துவை அவர் நமக்காக அனுப்பினார். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம், 5ஆம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எனக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர். எதற்காக அந்த சரீரத்தை ஆயத்தம் பண்ணினாராம்? அதை பலியாக ஒப்பு கொடுப்பதற்காக. இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். எந்த சித்தத்தின்படி? வாசிப்போம் 7ஆம் வசனம். அப்பொழுது நான், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். இங்கே யார் சொல்றது? கிறிஸ்து சொல்றாரு. கர்த்தருடைய சித்தத்தின்படி புஸ்தக சுருளில் எழுதியிருக்கிறபடி என்னை குறித்து சொல்லப்பட்டவைகளில் செய்ய நான் வருகிறேன். அவரை குறித்து என்ன எழுதியிருக்கிறது? வாசிப்போம். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10, 11, 12 ஆகிய வசனங்கள். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இங்க கர்த்தருடைய சித்தத்தின்படி, இங்க கர்த்தரே அவரை நொறுக்க சித்தமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். அவர் ஒருவரே நொறுக்கப்பட்டார்.